இணைந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக தமிழ் தேசிய கட்சியினுடைய ஸ்தாபகர்களில் ஒருவர் ஸ்ரீகாந்தாயா அவர்களை அன்போடு இணைந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக கிளிநொச்சி மாவட்ட வர்த்தக சங்க தலைவரை விஜய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் இணைப்பாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிவமோகன் அண்ணன் அவர்களை வலம் வந்து கொண்டிருக்கின்ற ரெஜிஸ்டிகா அவர்கள் இப்போது வரவேற்பு நடனத்திற்காக அன்போடு அழைக்கின்றோம்.